அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு மார்ச் மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல 8 மிளக வச்சு செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது 8 திக்குல இருந்தும் நிச்சயமா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பரம ஏழைக்கும் குபேரனாகக்கூடிய வாய்ப்பு கட்டாயமா ஏற்படும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த அஷ்டமி திதி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கும் உகந்தது. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதிய குபேர அஷ்டமின்னு நாம சொல்லுவோம். அடுத்ததா எப்பயும் போல இன்னைக்கும் நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மார்ச் மாசம், அதாவது 3வது மாசம். அடுத்ததா இன்னைக்கு தேதி 6. அதே மாதிரி இந்த வருஷம் 2025 இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். இந்த 369 பத்தி தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டே வரேன். இந்த 369ங்கிற சேர்க்கை தேதியிலேயே நமக்கு வரும்போது அது மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளா நமக்கு அமையுது. சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 369 ஏஞ்சல் நம்பர்ல ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தேதியிலேயே நமக்கு டைரக்டா 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வந்திருக்கு. இது இன்னமுமே விசேஷமானது. என்னங்க நீங்க தினமுமே இந்த சேர்க்கை இருக்கு அந்த சேர்க்கை இருக்குன்னு சொல்றீங்க, இதுல என்னதான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. கட்டாயமாங்க நீங்க யோசிக்கிறது ரொம்பவே கரெக்டான விஷயம்தான். என்ன பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புது வாய்ப்பு, இன்னும் கரெக்டா சொல்லணும்னா மறு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம நைட்டு தூங்குறோம், எல்லாருமே காலையில எந்திரிப்போங்கிறதுக்கு எந்த ஒரு உறுதியுமே நமக்கு கிடையாது. அந்த வகையில ஒவ்வொரு நாளையும் நாம புதுசா பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையிலையுமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா நேத்த போலதான் இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கு மாதிரி தான் நாளைக்கும் இருக்க போகுது அப்படின்னு ஒரு வெறுப்பான மனநிலையில இருந்தா நம்மளால எந்த ஒரு செயலையும் ஒழுங்கா செய்ய முடியாது, எதையும் நம்மளால சாதிக்க முடியாது. நாம சாதிக்கிறதுங்கிறத காட்டிலும் நாம செய்கின்ற செயல்கள்ல நமக்கு ஒரு வெற்றி கூட கிடைக்காது. அந்த வகையில ஒவ்வொரு நாளையுமே புதுசா பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. நமக்கு கிடைச்சிருக்க கூடிய அடுத்த வாய்ப்புன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு ஒரு உத்வேகத்தோட அந்த நாள்ல நீங்க என்ன செய்ய போறீங்க, அந்த நாள்ல என்ன சிறப்பு இருக்குங்கிறத நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கட்டாயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதனாலதான் ஒவ்வொரு நாளுமே இந்த நாள்ல இத்தனை சிறப்புகள் இருக்கு, தவறாம பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெறுப்பான மனநிலையில இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி அந்தந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்கும் போது நமக்குள்ளேயும் ஒரு உத்வேகம் வரும். சரி, இப்போ இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 8 மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த அஷ்டமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. அந்த வகையில 8ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை நாம பயன்படுத்திக்கும் போது கட்டாயமா கை மேல பலன் நமக்கு கிடைக்கும். சரி, அடுத்ததா நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு சின்ன துண்டு கற்பூரம் நமக்கு தேவைப்படும். பச்சை கற்பூரமும் நீங்க எடுத்துக்கலாம். சாதாரண கற்பூரத்தையும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சிகப்பு நிறம் அஷ்டலட்சுமிகளுக்கு உகந்தது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல ஹால்ல தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான், குரு பகவான் மற்றும் அஷ்ட லட்சுமிகள் கிட்டையும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். கடன் தீரணும், வறுமை விலகணும், பண கஷ்டம் குறையணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், இப்படி நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த எண்ணத்தையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க.
முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களோட, அதாவது பாசிட்டிவான தாட்ஸோடயே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லைன்ல 369ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் ரெண்டாவது லைன்ல 2918ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் எழுதிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால அந்த நம்பரை யூஸ் பண்ணி நாம பரிகாரம் செய்யும் போது 100% நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததான் இந்த 2918ங்கிறது அஷ்டலக்ஷ்மிகள்ல ஒரு லக்ஷ்மியான நம்ம மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல இந்த 2918ங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போது கட்டாயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். சரி, இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைகளை மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க. அதாவது கடன் பிரச்சனைய நினைக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு மொத்தமா எவ்வளவு கடன் இருக்கோ அந்த தொகை உங்களுக்கு வேணும்னு சொல்லி கூட நீங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த அமௌண்ட் உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா வேலை செய்யறவங்க உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு சம்பளம் வேணுமோ அது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரி, அப்படி இல்லைன்னா நீங்க கேஷா சேலரி வாங்குறீங்கன்னா அப்படி வாங்கக்கூடிய சம்பளம் நீங்க நினைச்ச அமௌண்டா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரிதான் தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க உங்களுக்கு எவ்வளவு லாபம் வேணுமோ அதை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அந்த லாபம், அந்த பணம் உங்க கையில இருக்கிற மாதிரி, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். இப்படி கற்பனை பண்ணி பாக்கிறதுக்கு சிரமமா இருக்குங்கிறவங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அமௌண்ட் உங்களுக்கு வேணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிரியாணி இலைக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். பிரியாணி இலைய வச்சுக்கிட்டு எனக்கு கடன் இருக்கு, இந்த கடனை அடைக்கிறதுக்கு 10 லட்சம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. என்கிட்ட 10 லட்சம் ரூபாய் இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் ஒண்ணு பிரார்த்தனை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அதுல இந்த பிரியாணி இலைய வச்சு 8 மிளகையும் இந்த பிரியாணி இலை கூட சேர்த்துட்டு இதுல ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை வச்சு நீங்க எரிய விடுங்க. இது எரியும் போது அந்த மிளகு படபடன்னு வெடிக்கும். அதனால கவனமா கொஞ்சம் தள்ளி நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
இது முழுசா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சாம்பலை எடுத்து உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. சப்போஸ் உடனேவே உங்களால தூக்கி போட முடியலன்னா இத ஒரு பேப்பர்ல வச்சு சுருட்டி உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு எப்பயும் போல இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமா நீங்க தூக்கி போட்டுருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.